மீனவர்கள் இந்த அளவுக்கு கொல்லப்படுறதுக்கு காரணமே நீங்கள் தானே. அன்னைக்கு கச்சத்தீவை காப்பாற்றிருந்தீங்கன்னா இன்றைக்கி இத்தனை மீனவர்கள் கொல்லப்படுவாங்களா? அன்னைக்கு கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்துட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு அடிக்கிறான் கொல்றான்னு சொல்லி கேட்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக பாஜக இது பண்ணிட்டாங்க. ராஜ்யசபா எம்பியே கிடையாது, இருந்தால் நீ தாமரையில் ஓட்டு போடுன்னு சொல்லி விரட்டியிருக்காங்க. ஆக இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளும் இந்த கூட்டணியை விட்டு பாஜக கூட்டணியை விட்டு, ஆனால் இந்தியாவில் யாருக்காச்சும் நமக்கு சிட்டிசன்ஷிப் கார்டு இருக்கா? நம்ம இந்திய பிரஜைங்கிறதுக்கு ஏதாச்சும் அத்தாட்சி இருக்கா? சான்றிதழ் இருக்கா? வெறும் ஆதார் கார்டுங்கிறது எப்படி போதுமானதா? ஆதார் கார்டுங்கிறது நீங்கள் இந்த இடத்துல குடியிருக்கீங்கிறதுக்கு ஒரு அடையாள அட்டை, அவ்வளோதான். சிட்டிசன்ஷிப் 1972 ஆரம்பித்த எம்ஜிஆர் அந்த வெற்றி 1987 வரை 15 ஆண்டுகள், 73 ஆரம்பித்த வெற்றி 14 ஆண்டுகள் எம்ஜிஆர் இருக்கும் வரை இருந்ததை அந்த எம்ஜிஆர் என்ற கொம்பன் 14 ஆண்டு. வணக்கம். இன்றைக்கி நடந்த செய்திகளை பற்றிய ஒரு அலசல். பார்லிமெண்ட்டில் திமுக சார்பில் திமுக எம்பிக்கள்லாம் சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் என்ன வச்சு பண்ணியிருக்காங்கன்னா, பதாகைகள், கையில் ஒரு பதாகையை பிடிச்சிக்கிட்டு அதில் காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. எதுக்காக காப்பாற்றணும் அப்படின்னா, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கலையாம் மத்திய அரசாங்கம், அதனால் எங்களுக்கு கொடுத்து காப்பாற்றுங்க அப்படின்னு போர்டை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. பிச்சை எடுக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. 2,76,000 கோடி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஆண்டு வருமானம். 2,76,000 கோடி வருவாயை பெறக்கூடிய ஒரு மாநில அரசு ஒரு 2000 கோடிக்கு போய் பிச்சை எடுக்கிறீங்களே, கேவலமாக இல்லையா? மத்திய அரசாங்கத்தை நம்பித்தான் நீங்கள் ஒரு மாநில அரசாங்கம் இருக்கா? உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு இதை வச்சு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிதிநிலையை வச்சு இதெல்லாம் சமாளிக்க முடியாதா? 7 லட்சம் கோடி 7.5 லட்சம் கோடின்னு கடன் வாங்கிறீங்களே, வாங்கி வச்சுருக்கீங்களே, அந்த மாதிரி ஒரு கடனை வாங்கியாச்சும் 2000 கோடி 3000 கோடியை கொடுத்து மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்காமல் மத்திய அரசாங்கத்து மேலே பழியை போட்டு அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்லிமெண்ட்டில். காட்டாக காப்பாற்று காப்பாற்றுன்னு.
எத்தனையோ மாநிலங்களில் இதே மாதிரி வெள்ளம் வருது, எத்தனையோ மாநிலங்களில் மற்றபடி பிரச்சனைகள் வருது. எந்த மாநிலமாவது மத்திய அரசாங்கத்திடம் இப்படி போய் ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கத்தை பார்த்துருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கே கேவலம் இல்லை, அசிங்கம் இல்லை. ஆனால் அதே இதில் காப்பாற்று காப்பாற்றுன்னு போடுறீங்க இல்லை, அவங்க bjp நாவை அடக்கு நாவை அடக்குன்னு நீங்கள் போடு போடுங்க, கொடுத்துருவானே அவன். மத்திய அரசாங்கம் 2000 கோடி 3000 கோடி கொடுத்துருவாங்களே. வாழை ஒட்ட நறுக்கணும் அவங்கள, வாழாட்டிக்கிட்டு அவங்ககிட்ட போய்கிட்டு ஒன்றிய அரசுங்கிறது நிர்மலா சீதாராமன் ஐயர் பாஷையில் உங்கள் தோப்பனார் அப்படின்னு பேசுகிறது. இந்த மாதிரி வாயை அடக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கொடுப்பான்? ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் எங்களுடைய இது காப்பாற்று காப்பாற்றுன்னு நீங்கள் போர்டு வைக்கிறீங்க, கொடுக்குறீங்கல்ல மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து. நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் இயக்கத்தின் சார்பாக திமுகவினரே வாயை அடக்கு வாயை அடக்குங்கிற போர்டை தான் உங்களுக்கு நாங்கள் காமிக்க விரும்புகிறோம். இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான். அதுக்கடுத்தது அதே காப்பாற்று காப்பாற்றுங்கிறத பார்லிமெண்ட்டில் அதே போர்டை இன்னொரு பிரச்சனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா, இங்கே ராமேஸ்வரத்தில் மீன் பிடிக்க போகிற மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுறாங்களாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு பதாகை, காப்பாற்று காப்பாற்று மீனவர்களை காப்பாற்று. முதல்ல என்னென்னா, காப்பாற்று காப்பாற்று வெள்ள நிவாரணத்தை கொடுத்து தமிழகத்தை காப்பாற்று. இந்த காப்பாற்று எதுக்காக? மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள், அதனால் மீனவர்களை காப்பாற்று. மீனவர்கள் இந்த அளவுக்கு கொல்லப்படுறதுக்கு காரணமே நீங்கள் தானே. அன்னைக்கு கச்சத்தீவை காப்பாற்றிருந்தீங்கன்னா இன்றைக்கி இத்தனை மீனவர்கள் கொல்லப்படுவாங்களா? அன்னைக்கு கச்சத்தீவை தார வார்த்து கொடுத்துட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு அடிக்கிறான் கொல்றான்னு சொல்லி கேட்குறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. மற்ற அரசியல் கட்சிகள் கேட்கலாம். காரணம், இன்னைக்கு இவ்வளவு மீனவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமே உங்கள் திமுகவும் கருணாநிதியும் தானே. அன்னைக்கு 1970களில் முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தி செய்த மிகப்பெரிய இமாலய தவறை சுட்டி காட்டாமல் ராமநாதபுரம் ராஜா பேரில் இருந்த அந்த கச்சத்தீவை தாரவார்த்து கொடுக்கும்போது இந்திரா காந்தியை கேள்வி கேட்காமல் மௌனம் சாதித்து விட்டு என்று அவரது கட்சி வந்து மீனவர்களை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்கிறது வேடிக்கையான விஷயம் இல்லையா? அது மட்டும் இல்லை, இது போராட்டம் பண்ண போகிறாங்களாம். யார்? இந்த RS Bharathi, நாட்டு வக்கீல் RS பாரதியை ராமேஸ்வரத்துக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி இலங்கை இவங்களை வந்து இலங்கை இது இந்திய மீனவர்கள் கொள்றதை வச்சு போராட்டம் நடத்துகிறாங்களாம் எதிர்த்து. இதே மாதிரி தானேயா போராட்டம் நடத்தி இந்த இலங்கை தமிழர்களை கொள்வதற்கு வழிவகுச்ச அன்னைக்கு 2009ல் 1.5 லட்சம் tamil மக்கள் அங்கே கொன்னுக்கிட்டு இருந்தான் இலங்கை இராணுவம். அன்னைக்கு இதே மாதிரி போராட்டம்னு ஒன்று அறிவித்து 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து கூலிங் கிளாஸோட படுக்கையில் கண்ணாடியில் படுத்துக்க கூலிங் கிளாஸ் கண்ணாடியோட படுக்கையில் படுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் என்ற பேரில் 2009ல் ஏர் கூலர்களை சுற்றி வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களெல்லாம் அங்கே உட்கார வச்சுக்கிட்டு பேருக்கு 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து அன்னைக்கு இலங்கை தமிழர்களுக்கு சாவதற்கு காரணமாக இருந்த நீங்கள் இன்று தமிழ்நாடு மீனவர்களுக்காக போராட்டம் நடத்துறது வெட்கக்கேடான விஷயம். நீங்கள் யாருக்குமே போராட்டம் அப்படிங்கிறது விளம்பரத்துக்காகத்தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்களே ஒழிய, முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க என்றைக்குமே நீங்கள் போராட்டங்களை நடத்தியதில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது மறுபடியும் இன்னைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாம்பை சென்னையில் கோயம்பேடு பஸ் நிலையத்தை மூடிட்டு கிளம்பாக்கம் கொண்டு வந்தாங்கல்ல, அது பல பிரச்சனைகளாக இருக்குது. சென்னையில் இல்லாதவங்களுக்கு இது தெரியாது. பல பிரச்சனைகளில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று மக்கள் சாலை மறியல் பண்ணிட்டாங்க கீழம்பாக்கத்தில். ஏன் சாலை மறியல் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மணி நேரம் பஸ்ஸுகள் வராமல் காத்துக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நேற்று வெள்ளிக்கிழமை ஊர்களுக்கு சனி ஞாயிறுன்னு போகிறவங்க, அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போக வேண்டிய ஊருக்கே 5 மணி நேரத்தில் போயிடலாம், ஆனால் கிளம்பாக்கத்தில் 6 மணி நேரம் பஸ்ஸுக்கு காத்துக்கிட்டு இருந்தால் எங்கள் நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே ஒரு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்துட்டு பிட் பேப்பரை பார்த்து படிச்சுட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படல. ஆம்னி பஸ்கள்னு இருந்தது, ப்ரைவேட் பஸ். அவன் முதல்ல கோயம்பேடுக்கு பக்கத்தில் தனி பஸ் ஸ்டாண்டு இருந்தது, அங்கேருந்து விட்டுக்கிட்டு இருந்தான். நிறைய பேர் சரி அரசாங்க பஸ்ஸு தான் கீழம்பாக்கம் போயிடுச்சுன்ட்டு ஆம்னி பஸ்ஸில் போகலான்னா அந்த சர்வாதிகார அரசை நடத்தி கொண்டிருக்கும் stalin ஆம்னி பஸ்களும் கோயம்பேடு பக்கத்துலேருந்து விடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க, தடை விதித்தாங்க. அவ்வளோ பேரும் அரசாங்கத்தில் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் கேட்டாங்க, ஒத்துக்கலை இந்த stalin. அதனால் உயர்நீதிமன்றத்தில் போய் உயர்நீதிமன்றம் ஆம்னி பஸ்கள் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே இயங்கலாம்னு ஆர்டர் போட்டாங்க. வெக்கம் மானம் எதுவும் இல்லாமல் தொடச்சி போட்டுட்டு மறுபடியும் இந்த ஆம்னி பஸ்களை இதிலிருந்து விட்டுருக்காங்க, கோயம்பேடுலேருந்து. வேதனையான விஷயம். ஒரு சர்வாதிகாரி கூட இப்படி நடந்துக்க மாட்டாங்க. மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் கிளம்பாக்கத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி, எல்லா வசதிகளையும் எடுத்ததுக்கு முன்னாடி, எல்லா வசதிகளையும் அங்கே ஏற்பாடு பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் பஸ் ஸ்டாண்டை மாற்றிருக்கலாமே. வசதிகள் எதுவுமே இல்லாமல் அறவுரையோட அலங்கோலமாக அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் மாற்றி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே. மனசாட்சி உள்ள ஒரு முதலமைச்சராக இருந்தால் மக்கள் கஷ்டப்படுறாங்க, பார்லிமெண்ட்டு 5 மாதம்தான் இருக்குது, 3-2 மாதம்தான் இருக்குது தேர்தலுக்கு, மக்கள் ஓட்டு பாதிக்குமேங்கிற அக்கறையோட உடனடியாக அதை வந்து கிளம்பாக்கம் வந்து முழுவதும் தயாரானவுடன் வந்து இயங்கும், அதுவரை கோயம்பேடு பஸ் நிலையம் இயங்கும்னு ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாக இருந்தால் அறிவிப்பு விடலாம்ல. என்ன அப்படி ஒரு பிடிவாதம் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படும் போது? அதனால் இப்போ stalin உக்கு சொல்கிறேன், பாவத்துக்கு மேல் பாவம் சேர்க்காதீங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க? இந்த ஒரு வருஷத்தில் இன்றைக்கி உங்களுடைய நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறீங்கன்னா அத்தனையும் நீங்கள் சுமக்கும் சாபம், நீங்கள் சுமக்கும் பாவம். இத்தனை பேரும் உங்களை தானே திட்டுவாங்க. stalin உக்கு நான் மறுபடியும் வேண்டுகோள் விடுக்கிறேன், ஒழுங்காக கோயம்பேடு பஸ் நிலையமும் இயங்கும், கிளம்பாக்கமும் இயங்கும். அங்கே போகிறவங்க அங்கே போய்க்கங்க, இங்கே வர்றவங்க இங்கே வந்துக்கங்க. இதுக்கு முன்னாடி மாதவரம்னு ஒரு பஸ் ஸ்டாண்டை கொண்டு வந்தாங்க, அப்போ என்ன கோயம்பேடை மூடிட்டீங்களா? அதுவும் இயங்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு வரணும். நல்ல முதலமைச்சராக இருந்தால் இதை மனசாட்சியுடன் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது CAA act, citizenship கொடுக்கக்கூடிய, அதாவது இந்த நாட்டின் பிரஜை அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த சட்டம் சீக்கிரம் அமுல்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்தின் சார்பாக உள்துறை மந்திரி சொல்லியிருக்கார். ஆனால் stalin என்ன சொல்கிறாரு, அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் கால் வைக்க விட மாட்டோம் அப்படிங்கிறார். அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்குன்னு சில சலுகைகள் இருக்குது, சில அதிகாரங்கள் இருக்குது சட்டம் இயற்றுவதற்கு. மாநில அரசுக்குன்னு சில அதிகாரம் இருக்குது. எந்த ஒரு மத்திய அரசின் சட்டத்தையும் இங்கே உள்ள நுழைய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த மாநில அரசில் இருக்கக்கூடிய கொம்பனுக்கும் இது கிடையாது. ஏன் அப்போ stalin உக்கு கேட்குறேன், சமீபத்தில் IPC, CrPC, Indian evidence act 3, இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்ற நடைமுறை சட்டம், சாட்சிகள் சட்டம் மூணையும் மத்திய அரசாங்கம் போட்டாங்களே, தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய விட முடியாது, நுழைய விட மாட்டேன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல தைரியம் இருக்கா? காரணம் அது மத்திய அரசின் வரம்பில் உள்ளது. இந்த CAA ஆக்டை பற்றி, இந்த சிட்டிசன்ஷிப், இந்திய பிரஜை சட்டம், இதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தை தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நம்ம இப்போ சொல்கிற கருத்தில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது. தகுதியின் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் மதத்தை வைத்து யாரையும் வெறுப்பவன் அல்ல, எதிர்ப்பவன் அல்ல. அப்படின்னு எல்லோரும் நம்முடைய சகோதரர்களாகத்தான் பாவிக்கிறோம். அதன் அடிப்படையில் சொல்கிறேன். இந்த CAA ஆக்டுங்கிறது நமக்கு சிட்டிசன் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம். நமக்கு சிட்டிசன் தேவையா அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு தான் ஆதார் இருக்க, எதுக்கு சிட்டிசன்ஷிப் கார்டுன்னு கேட்பீங்க. இப்போ வெளிநாடுகளில் அமெரிக்காவை எடுத்துக்காங்க. அமெரிக்காவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேர் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து அமெரிக்கா சிட்டிசன் ஆக முடியுமா? முடியாது. ஓட்டு போட முடியுமா அமெரிக்கா தேர்தலில்? போட முடியாது. அப்போ யார் ஓட்டு போட முடியும்? அமெரிக்கன் பிரஜை தான் ஓட்டு போட முடியும். அமெரிக்கன் பிரஜை யார் ஆக முடியும்? அமெரிக்காவிலேயே பல ஆண்டுகள் குடியிருந்து அந்த நாட்டு சொந்தக்காரவங்களுக்கு மட்டும்தான் ஆக முடியும். அங்கே நமக்கு ஆதார் கார்டு கொடுக்குற மாதிரி அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் கார்டு, அமெரிக்கன் பிரஜை சர்டிஃபிகேட் சான்றிதழ்னு கொடுத்துருவான். அதை எடுத்து பத்திரமா வச்சுக்குவாங்க. காரணம், இந்த நாட்டின் குடிமகன் நான் அப்படின்னு சொல்கிறது. இந்த நடைமுறை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லேயும் இருக்குது. ஆனால் இந்தியாவில் யாருக்காச்சும் நமக்கு சிட்டிசன்ஷிப் கார்டு இருக்கா? நம்ம இந்திய பிரஜைங்கிறதுக்கு ஏதாச்சும் அத்தாட்சி இருக்கா? சான்றிதழ் இருக்கா? வெறும் ஆதார் கார்டுங்கிறது எப்படி போதுமானதா? ஆதார் கார்டுங்கிறது நீங்கள் இந்த இடத்துல குடியிருக்கீங்கிறதுக்கு ஒரு அடையாள அட்டை, அவ்வளோதான். சிட்டிசன்ஷிப் இந்திய பிரஜைங்கிறதுக்கு இந்தியாவில் யாருக்குமே ஆதாரம் கிடையாது. அதனால் உங்கள் மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, நம்ம இந்தியாவில் நம்ம இது அமெரிக்காவில் நம்ம ஆளுக போய் வேலை பார்க்குற மாதிரி இந்தியாவில் பங்களாதேஷிலேருந்து நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில், மேற்கு வங்காளத்தில் இன்னும் நிறைய வெளிநாட்டுக்காரவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. ஆனால் அவர்களெல்லாம் இந்திய பிரஜையாக நம்ம ஏற்றுக்க முடியாது. காரணம், நம்ம இந்த நாட்டின் மைந்தர்கள், அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க. அவங்கள அடித்து துரத்தணும்னு சொல்லுதா அந்த சட்டம்? இல்லவே இல்லை. நீங்கள் இங்கே இருங்கன்னு தான் சொல்கிறாங்க. வேலை பார்த்துக்கங்க, இங்கே இருங்க. ஆனால் நீங்கள் இந்த பிரஜை ஆக முடியாது, உங்களுக்கு பிரஜை கிடையாது. அதுதான் இந்திய பிரஜை சட்டம், சிஏஏங்கிறது அதுதான். இங்கிருக்கும் இந்துக்களையும் இங்கிருக்கும் முஸ்லீம்களையும் இங்கிருக்கும் கிறிஸ்தவர்களையும் சிட்டிசன்ஷிப் இந்திய பிரஜை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு இந்தியாவில் யாருக்குமே அதிகாரம் கிடையாது. நீங்கள்லாம் அந்த நாட்டின் பிரஜைகள். ஆனால் வெளிநாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது, இந்திய பிரஜை அப்படிங்கிறதுக்கு சான்றிதழ் கொடுக்கக்கூடாது. அதுதான் இந்த சட்டம் வழிவகை செய்யுது. இந்த சட்டத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. stalin உட்பட நிறைய பேர் இதை அரசியலாக்க விரும்புகிறாங்க. அதனால் நம்ம இந்திய பிரஜைன்னு சொல்லக்கூடிய சட்டத்தை, நமக்கு சான்றிதழ் கொடுக்கக்கூடிய சட்டத்தை நாம் வரவேற்போம். வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் இங்கு இருந்தால் தாராளமாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஓட்டு போடுவதற்கு உரிமை இருக்கக்கூடாது. இந்த நாட்டின் பிரஜை என்று எந்த சான்றிதழும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுதான் இந்த சட்டத்தோட சாராம்சம். stalin உக்கு இதெல்லாம் படிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதனால் ஓட்டு அப்படிங்கிற இதில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்தியர்கள் அனைவரும் இதை அரசியலாக்க வேண்டாம்.
stalin சொல்கிறபடி உள்ளே விட மாட்டோன்னு அவருக்கு விவரம் தெரியாது. படித்தவங்க இருக்கீங்க, எல்லா குடிமகன்களும் அதை வரவேற்கணும். அந்த சட்டம் நம் நாட்டுக்கு அவசியம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது தமிழ்நாட்டு அரசியலுக்கு வருவோம். என்ன செய்தி? அதாவது பாஜகவோட மாநில துணைத் தலைவர் அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டணி பேசுகிறாங்கல்ல அரசியல் கட்சிகள், இதில் சில அரசியல் கட்சிகள் இருக்காங்க. அவங்க வந்து சுயநலமானவங்க. அப்பா அவங்கள மாதிரி சுயநலவாதியும் நீங்கள் பார்க்க முடியாது. இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த நாட்டு அரசியலில் இருக்காங்க. என்னென்னா, பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் நடக்குது. பார்லிமெண்ட்டுங்கிறது லோக்சபா. அப்போ உங்கள் கூட்டணி கட்சிகள்கிட்ட நீங்கள் சீட்டு கேட்டு வாங்கணும்னா என்ன வாங்கணும்? எனக்கு 5 சீட்டு கொடு, 10 சீட்டு கொடு, இப்படி தானே கேட்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தில் எல்லா மாநிலங்கள்லேயும் கூட்டணி வைக்கும்போது கூட்டணி கட்சிகள் கேட்குறது எனக்கு இத்தனை சீட்டு கொடு. அந்த சீட்டை நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்? கொடி கம்பத்தை கட்டி கஷ்டப்பட்டு உழைக்கிறான்ல தொண்டன், சாதாரண தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ராஜ்யசபா எம்பி ஒன்று கொடு. நடப்பது லோக்சபாவுக்கு தேர்தல், லோக்சபா எம்பியை தானே கேட்கணும். ராஜ்யசபா ஒரு எம்பி கொடு, கொடுத்து இவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆளை ராஜ்யசபா ஆக்கிறது. உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணிக்கு எப்பப்போ ராஜ்யசபா சீட்டு தேவைப்படுதோ அப்போ சொல்லுவாங்க, 6 லோக்சபா சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு. போன தடவை அதிமுகவோட கூட்டணி சேரும்போது 6 லோக்சபா ஒரு ராஜ்யசபான்னு கேட்டு அந்த ராஜ்யசபாவில் தப்ப வர அன்புமணியை எம்பி ஆக்கிட்டாங்க. ஆக்கி முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே admk ஓட கூட்டணி இல்லைன்ட்டாங்க. அந்த ராஜ்யசபா எம்பி ஆன உடனே. ஆனால் அவருடைய ராஜ்யசபா இது வந்து 2025 முடியுது. இப்போ மறுபடியும் என்ன கேட்குறாங்க, எனக்கு 6 ராஜ்யசபா, 6 லோக்சபா ஒரு ராஜ்யசபா, இது மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு ராஜ்யசபா? அந்த 25 முடிஞ்சிட்டா மறுபடியும் இல்லை அவங்க ஃபேமிலியில் வேறு யாருக்காவது எம்பி சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ஜுரம் வந்து இவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு தேமுதிகவுக்கு. பிரேமலதா என்ன கேட்குறாங்க, ராஜ்யசபா மஸ்ட்டு, ராஜ்யசபா கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஒன்று எதுக்கு? அவருடைய தம்பி சுதீஷுக்கு ராஜ்யசபாவில் எம்பி ஆக்கணும், குடும்ப உறுப்பினர்கள். நீ எம்பி எவ்வளோ நாளும் கூட ராஜ்யசபா எம்பி ஒன்றும் முக்கியம். இதுக்காகத்தான் பாஜக துணைத் தலைவர் சொல்லியிருக்காரு, ராஜ்யசபா எம்பியை பற்றி பேசாத. ராஜ்யசபா எம்பியில் நிற்கணும்னா தாமரை சின்னத்தில் நெல், அதுக்கு மட்டும் பாஜக வேணுமா? ராஜ்யசபானா எங்கே? இங்கே பாஜகவுக்கு ஓட்டே இல்லை. எங்கே தமிழ்நாடு சட்டசபையில் மூணு சீட்டு தான் இருக்குது. ஒரு ராஜ்யசபா எம்பியாக வரணும்னா 33 ஓட்டு வேணும், எம்எல்ஏ ஓட்டு. இங்கே 33 எம்எல்ஏ ஓட்டு இல்லை பாஜகவுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வேறு மாநிலத்தில் உங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் பாஜகவில்.
எம்பி, ராஜ்யசபா எம்பி. அந்த மாநிலத்துக்காரன் விடுவானா? என்னடா இன்னொரு மாநிலத்துக்காரனை கொண்டாந்து ஏன் சட்டசபையில் ஓட்டு போட வைக்கிறேன்னு கேட்பான்ல. எவ்வளோ மோசமான ஒரு முன்னுதாரணம் இது. கரெக்டாக பாஜக இது பண்ணிட்டாங்க, ராஜ்யசபா எம்பியே கிடையாது, இருந்தால் நீ தாமரையில் ஓட்டு போடுன்னு சொல்லி விரட்டியிருக்காங்க. ஆக இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளும் இந்த கூட்டணியை விட்டு பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக கூட்டணிக்கு போய் இப்போ அங்கே ராஜ்யசபா எம்பிக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக அந்த கூட்டணியை மாறி இருந்திருக்க ராஜ்யசபா எம்பிக்காக, ஏன்னா குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு எம்பி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பாஜக சரியான முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது பாஜகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் இன்னும் எத்தனை சீட்டுன்னே முடிவாகலை. யார் யாருக்கு எத்தனை சீட்டு, யார் யாருக்கு எந்த தொகுதி. என்டிஏ கூட்டணியின் முக்கியமான இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியில் பெரிய கட்சி பாஜக தான். அவங்க தானே முடிவு சொல்லணும் யாருக்கு எந்த தொகுதின்னு. அதுக்கு முன்னாடியே ஓபிஎஸ் சொல்லிட்டார், நான் டிடிவி எல்லாமே பாஜக கூட்டணியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே annamalai சொல்லிட்டார், அது ஒரு சொந்த கருத்துன்ட்டார். கரெக்டு தானே? தலைமை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்கோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த ஏசி சண்முகம்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்கிறார், நான் வேலூர் தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவேன். அவங்கவுங்களுக்கு கூட்டணி இன்னும் முடிவாகலை, தொகுதி இன்னும் முடிவாகலை. ஸோ இந்த அளவுக்கு கலாச்சாரம், ராஜ்யசபா கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தலை தூங்கி இருக்குது. ராஜ்யசபா கலாச்சாரத்துக்கு அடிப்படையே குடும்ப அரசியல். அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை ராஜ்யசபா மெம்பர் ஆக்கணும், அதுக்கு தான் பேரம் நடக்குது. இதில் பாஜக எடுத்த முடிவு வந்து சரியான முடிவு. அவர்களெல்லாம் விரட்டி அடிச்சிருக்காங்க, கூட்டணி விட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு. அதே மாதிரி ஓபிஎஸ் மற்றவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க, கூட்டணியில் நான் நீங்கள் இருக்கீங்கிறத நாங்கள் தான் சொல்லணும், நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுடைய சொந்த கருத்து. ஏசி சண்முகம் விட்டுட்டு நீங்கள் என்ன தொகுதியை சொல்கிறது, வேலூர் தொகுதியில் நிற்பேங்கிற முடிவை நீங்கள் எப்படி எடுக்கிறது? உங்கள் கட்சி வந்து இந்திய தேர்தல் கமிஷனில் உங்கள் கட்சியுடைய பதிவே ரத்தாகி போச்சு. இவங்க ஜஸ்டிஸ் கட்சி பதிவே ரத்தாகி போச்சு. அவங்களும் ஒரு கட்சின்னு சொல்லி ஒரு எம்பி அதுக்கு இவங்க சின்ன அப்படின்ட்டு அவங்களே அறிவிக்கிறாங்க. அதனால தான் மோசமான அரசியலுக்கு பாஜக ஒரு முடிவு கட்டி சொல்லியிருக்காங்க. இதே இதை வந்துக்கிட்டு மற்ற கட்சிகளும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி, நீங்கள் தான் தலைமை தாங்கிறீங்க, நீங்கள் தான் முடிவு பண்ணணும், மற்றவங்க அந்த முடிவை பண்ணக்கூடாது, யாருக்கு எந்த தொகுதிங்கிறத அவங்க அறிவிக்கக்கூடாது அப்படிங்கிறது கலாச்சாரம், நல்ல கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அடுத்தது தலைக்கணத்தோட stalin உளறி இருக்கார்.
திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது, அளவுக்கு மீறிய தலைக்கணம். முதலமைச்சர் ஆனோன்னே எல்லா பழசையும் மறந்துட்டார். எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாதான் திமுகவை. 1972 எம்ஜிஆர் என்ற கொம்பன் உங்களை மண்ணை கவ வச்சார் திண்டுக்கல் இடைத்தேர்தலில். அப்போ இந்த உங்கள் திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னு உங்கள் அப்பா சொல்ல வேண்டியது தானே. 1972 ஆரம்பித்த எம்ஜிஆர் அந்த வெற்றி 1987 வரை 15 ஆண்டுகள், 73 ஆரம்பித்த வெற்றி 14 ஆண்டுகள் எம்ஜிஆர் இருக்கும் வரை இருந்ததை. அந்த எம்ஜிஆர் என்ற கொம்பன் 14 ஆண்டுகள் உங்களுக்கு வனவாசம் கொடுக்கவில்லையா? கருணாநிதி என்ற மனிதருக்கு, stalin இன் தந்தைக்கு 14 ஆண்டுகள் வனவாசம் கொடுத்தாரே எம்ஜிஆர் என்ற மனிதர், அதை மறந்துட்டீங்களா stalin? எங்களை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னீங்கல்ல. அந்த கொம்பன் போய் ஜெயலலிதா என்ற கொம்பன் வந்து 1991 வந்து 20 ஆண்டுகள் உங்களை வந்து மண்ணை கவ வச்சு ஆட்சி பீடத்தில் இல்லாமல் வெளியில் அனுப்புனாங்களே. அப்போ ஜெயலலிதா என்ற கொம்பன் உங்களை வீழ்த்தினாங்களே, அதை மறந்து போயிட்டீங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்கன்னா எப்படி வந்தீங்க? 126 சீட்டில் 118 சீட்டு தானே வந்திருக்கீங்க. 9 கட்சி கூட்டணியை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் எங்களை கொம்பனால் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட கேள்வி நீங்கள் கேட்கணும்னா, 9 கட்சி கூட்டணி வெளியில் அனுப்பிட்டு தனி கட்சியாக திமுக நின்று அதுக்கப்புறம் சொல்லுங்கள் திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாதுன்னு. அப்போ ஒத்துக்கிறேன் உங்களை. 1977 எம்ஜிஆர் தனியாக நின்று ஆட்சியை பிடித்தார்ல, அது மாதிரி ஒரு எலெக்ஷன்லேயாவது தனியாக நின்று ஆட்சி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கா? 2014 ஜெயலலிதா என்ற பெண்மணி தனித்து நின்று 39 எம்பி சீட்டில் 37 ஜெயிச்சார்ல, அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா stalin? இந்த தைரியம்லாம் இருக்கணும். 4000 ரூபா ஓட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள், பிரசாந்த் கிஷோரை வச்சுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். போலி ஆதார் கார்டையும் போலி ஓட்டு அட்டையும் நாங்கள் தயாரிக்காமல் ஜெயிக்க முடியும்னு சொல்லுங்கள், அப்போ ஒத்துக்கலாம். எல்லா தில்லுமுலையிலையும் பண்ணிக்கிட்டு ஒரு 8 சீட்டை கூட ஜெயிச்சுட்டு திமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று stalin உக்கு நாங்கள் கேள்வியாக கேட்க விரும்புகிறோம். அடுத்தது மத்திய அரசாங்கத்தின் ஒரு அறிவிப்பு, வரவேற்க வேண்டிய ஒரு அறிவிப்பு. தேசிய விருதுகள் கொடுக்குற மாதிரி தேசிய யூடியூப்பு சமூக வலைதளங்களில் சிறப்பாக செயல்படுகிறவங்களுக்கு படைப்பாளி, சிறந்த தேசிய படைப்பாளி விருதுன்னு சொன்னு கொடுக்க போகிறதா மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். காரணம், நல்ல ஹெல்த்தி காம்படிஷன், ஆக்கப்பூர்வமான ஒரு போட்டி உருவாகும். யூடியூப் மூலமாக பல நல்ல விஷயங்களை சொல்லலாம். சோஷியல் மீடியா, சமூக வலைதளங்கள் மூலமாக பல நல்ல விஷயங்கள். இன்றைக்கி எல்லா விஷயங்களும் வெளியில் வந்திருக்க காரணமே யூடியூப்பும் சமூக வலைதளங்களும் தானே. அவர்களை ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் நினச்சா அதை நம்ம வரவேற்றுத்தானே ஆகணும். அதனால் மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு சாதனையாளர்கள் பட்டத்தை கொடுக்கறதுக்கு எடுத்த முடிவு சரியான முடிவு. இந்த bjpயை வந்து பற்றி நாங்கள் பல விமர்சனங்கள் எல்லாம் வச்சுருக்கோம். டேக்ஸ் மக்களுக்கு வரி போடுறது, இதிலெல்லாம் நாங்கள் பல விமர்சனங்கள், கேஸ் ப்ரைஸ், பெட்ரோல் ப்ரைஸ், இதிலெல்லாம் நிறைய விமர்சிச்சிருக்கோம். ஆனால் நிறைய விஷயங்களில் அவர்களை ஆதரிச்சிருக்கோம். நல்ல விஷயங்கள்லாம் இப்போ சிஏஎல்லாம் வந்து நாங்கள் ஆதரிக்கிறதுக்கு காரணம் அது நல்ல சட்டம், நம்ம நாட்டு மக்களுக்கு தேவையான சட்டம்னு ஆதரிக்கிறோம். அதே மாதிரி இந்த விருதுகள் விஷயத்தில் bjpயை உண்மையிலே பாராட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தகுதியுள்ளவர்களுக்கு விருது கொடுத்தாங்க. இந்த பத்மஸ்ரீ, பத்மபூஷன்லாம் காங்கிரஸ் இருக்கும்போது எப்படின்னா ஒரு காங்கிரஸ் எம்பி போய் ரெக்கமெண்ட் பண்ணுவார், காங்கிரஸை சேர்ந்த தலைவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த bjp இருக்கும்போது பாருங்கள், 100 வயசை தாண்டின ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு விருதுகள் கொடுத்தாங்க. இப்போ இந்த இது கூட பாருங்கள், பாரத் ரத்னா அவார்டு கூட அந்த பசுமை புரட்சியை செய்த சுவாமிநாதன்கிறவருக்கு கொடுத்துருக்காங்க, நரசிம்மராவுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு அரசியல்வாதின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, 1991 அவர் வந்து பிரதமர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, மன்மோகன் சிங்கை ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வச்சு உலக பொருளாதார மையம் இது ஆச்சு பாருங்கள், அதுக்கு வந்து ஊக்கப்படுத்தினார், அதில் வந்து கையெழுத்து போட்டார். அதுக்கு நரசிம்மராவ் தான் காரணம். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி உலகளவில் உலக வர்த்தகமயமாக்குதல் அப்படின்னு பேர், குளோபலைசேஷன் ஆஃப் எக்கனாமி, அது இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது நரசிம்மராவுக்கு தான் காரணம். அந்த மாதிரி சாதனையாளர்களுக்கு, தகுதி உள்ளவர்களுக்கு அவார்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க bjp. bjp சாதாரண ஒரு உங்களுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவார்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த அவார்டுகள் எல்லாம், அந்த விருதுகள் எல்லாம் தகுதியின் அடிப்படையில் கொடுக்கப்படுது bjp ஆட்சியை பொறுத்தவரை. அது மாதிரி இந்த யூடியூப் அவார்டு, சமூக வலைதளங்களில் நல்ல விஷயங்களை சொல்கிறவங்க, நல்ல காரியங்களை செய்கிறவங்க, அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவார்டு கொடுக்கறது வந்து நல்ல விஷயம். ஆனால் இதில் அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்பு இருக்கணும். என்னென்னா, நல்ல விஷயங்களை சொல்கிற யூடியூப்பு, சமூக வலைதளங்களுக்கு மத்திய அரசாங்கம் அவார்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லுற அதே சமயத்தில் இந்த சமூக வலைதளங்களையும் யூடியூபையும் அரசியல்வாதிகள் சாக்கடையாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐடி டீம்னு கொண்டு வந்து இல்லாததையும் பொல்லாததையும் கெட்ட விஷயங்களில் பேசுகிறது, கெட்ட வார்த்தைகளில் இது பண்ணுறது, கமெண்ட்டை போடுறது, ஆபாசமான வீடியோக்களை போடுறது, கெட்ட இதில் ட்ரெண்டுகளை வந்து ட்விட்டரில் தப்பான ட்ரெண்டுகளை பணத்தை கொடுத்து உருவாக்குறது, இது மாதிரி இந்த யூடியூபையும் சமூக வலைதளங்களையும் நாசமாக்கி கொண்டு இருக்கிற அரசியல்வாதி. அதைத்தான் சொல்கிறேன். அந்த அரசியல்வாதிகளை நான் திருத்துனீங்கன்னா நாட்டில் நிறைய விஷயங்கள் திருந்திடும், நல்லா ஆயிரும். முதல் குற்றவாளி இவங்க தான். அதுக்காகத்தான் அரசியல்வாதிகளை கடுமையாக எதிர்ப்பதற்கு காரணம். எல்லா அயோக்கியத்தனங்களுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா முதல்ல அரசியல்வாதி நிற்கிறான். அதனால் மத்திய அரசாங்கம் கொடுக்க போகிற விருதுகள் வந்து வரவேற்கப்படும். அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் இந்த சமூக வலைதளம் விட்டு யூடியூப் விட்டு வெளியில் போங்கன்னு தான் சொல்கிறேன். நீ வந்து எலெக்ஷனுக்காக உன் பார்ட்டிக்காக நீ விளம்பரம் கொடுத்துக்க, ஆனால் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பொய்யான வீடியோக்களை போட்டு மக்களை முட்டாளாக்கி இந்த சமூக வலைதளங்களை நாசம் பண்ணி கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கடுமையான தண்டனைக்கு வரக்கூடிய சட்டங்களை மத்திய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என்ற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.